தரமைந்து புலமை பரிசில் பரீட்சையில் யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் தமிழ் மொழி மூலமாக முதலிடம். சுதந்திர கட்சி தலைமைத்துவத்தை தகுதியானவருக்கு வழங்க தயார், தவிசாளர் நிமல் ஸ்ரீ பாலடி சில்வா தெரிவிப்பு. மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டை சிஐடியிடம் ஒப்படைக்க அரசாங்கம் நடவடிக்கை. கிளிநொச்சியில் மீள்குடியேறிய குடும்பங்களுக்கும் இழப்பீடு வேண்டும், ஐக்கிய மனித உரிமைகள் பேரவை கோரிக்கை. தெற்கிலும் வடக்கிலும் இனவாதத்திற்கு தூபமிடும் செயற்பாடுகள் நடக்கின்றன, ஜெகதீஸ்வரன் எம்பி குற்றச்சாட்டு. வடமத்திய நைஜீரியாவில் எண்பது பேரை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் அறுபது பேர் உயிரிழப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையில் நூற்று தொன்னூற்று நான்கு புள்ளிகளை பெற்று யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷயன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக முதலிடம் பெற்றுள்ளார். எதிர்காலத்தில் சிறந்த வைத்தியராவதே தனது இலக்கு எனவும் தான் இந்த பெறுபேறுகளை பெற்றுக் கொள்வதற்கு தன்னை வழிபடுத்திய பெற்றோர், பாடசாலை அதிபர் மற்றும் ஆசிரியர்களுக்கும் மாணவர் நன்றிகளை தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எமது பாடசாலையில் புலமை பரிசில் பரீட்சை முடிவுகளின்படி நூற்றி நாற்பத்தி ஒரு மாணவர்கள் வெட்டுப்புள்ளிக்கு மேல் பெற்றுள்ளனர். அத்துடன் செல்வன் ஆனந்த சோதி லக்ஷயன் என்ற மாணவன் நூற்றி தொண்ணூற்றி நாலு புள்ளிகளுடன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழியில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளார். இதன் மூலம் தமிழ் மொழி மூலமான முதலிடத்தை தொடர்ந்தும் வகிக்கின்றோம் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்காலத்தில் வெற்றி தடம் நோக்கி நகர்வதே எமது இலக்கு. அத்துடன் இந்த வெற்றியை எமது முன்னாள் அதிபர் திரு பெயர்னா தனபாலசிங்கம், அன்பான பெற்றோர்கள், ஆசிரியர் சகோதர சகோதரிகள், மாணவர் செல்வங்கள் ஆகியோருடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி.
ஆரம்ப பாடசாலை மாணவனாகிய நான் ஆனந்த சோதி லக்ஷயன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை தேசிய மட்டத்தில் முதலாம் இடத்தை பெற்றுள்ளேன். என்னை வழிப்படுத்திய முன்னாள் அதிபர் திரு பேரம்பலம் தனபாலசிங்கம் அவர்களுக்கும் எனது ஆ எனது அதிபர் திருமதி லதானந்தி சிவபாதம் அவர்களுக்கும் எனது வகுப்பாசிரியருக்கும் தரம் ஒன்று தொடக்கம் ஐந்து வரை வழிப்படுத்திய ஆசிரியர்களுக்கும் எனது பெற்றோர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த வைத்தியராக சிறந்த வைத்தியராக வருவதே எனது இலக்கு.
வருவதே.
அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்ட இழப்பீடு அலுவலகத்தினால் கிளிநொச்சி மாவட்டத்தில் மீள்குடியேறிய நாற்பத்தி மூன்றாயிரம் குடும்பங்களுக்கும் முழுமையான இழப்பீடு வழங்க வேண்டும் என ஐக்கிய மனித உரிமைகள் பேரவையின் கிளிநொச்சி மாவட்ட பணிப்பாளர் பி ஜோன் பட்ரிக் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தியிருந்தார்.
ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது காலப்பகுதியில் இடம்பெற்ற இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு மாவட்டங்களைச் சேர்ந்த குடும்பங்கள் தங்களது உடைமைகளை இழந்து இடம்பெயர்ந்து முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு பின்னர் மேல்குடியமர் பின்னர் இவ்வாறு மேல்குடியமர்ந்தவர்களில் கிளிநொச்சி மாவட்டத்தில் மட்டும் நாற்பத்தி மூவாயிரம் குடும்பங்கள் மேல்குடியமர்த்தப்பட்டுள்ள போதிலும் இதுவரை பன்னிரெண்டாயிரம் குடும்பங்களுக்கு மட்டுமே சொத்தழிவுக்கான கொடுப்பனவு வழங்கப்பட்டுள்ளன. மிகுதி முப்பத்தி ஓராயிரம் குடும்பங்களுக்கும் அமைச்சரவையினால் அங்கீகரிக்கப்பட்டுள்ள இழப்பீட்டு அலுவலகத்தினால் சொத்தழிவுக்கான கொடுப்பனவுகளை வழங்க உத்தரவிடுமாறு கோரி ஐக்கிய மனித உரிமைகள் பேரவையின் கிளிநொச்சி மாவட்ட பணிப்பாளர் எஸ் ஜோன் பெப்டிஸ் ஆகிய நான் கொழும்பு மேன்முறையீட்டு நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து இரண்டு அமர்வுகள் இடம்பெற்றுள்ள பெற்றுள்ளன. இம்மாதம் முதலாம் தேதி கௌரவ நீதியரசர்கள் முன்னிலையில் இடம்பெற்ற அமர்வின் போது சட்டமாதிபர் திணைக்கள சட்டத்தரணிகளும் முறைப்பாட்டாளரான எனது சார்பில் இரண்டு சட்டத்தரணிகளும் பிரசன்னமாய் இருந்தனர். இதன்போது இவ்வழக்கு மேல் விசாரணைக்காக எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் பிரதிவாதிகளாக இழப்பீட்டு அலுவலக தலைவர், இழப்பீட்டு அலுவலக பணிப்பாளர் நாயகம் மற்றும் கிளிநொச்சி கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் ஆகியோர் பெயரிடப்பட்டுள்ளனர்.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனமத மொழி வேறுபாடின்றி செயற்படுகின்றது என்றும், ஆனால் தெற்கிலும் வடக்கிலும் இனவாதத்திற்கு தூபமிடும் செயற்பாடுகள் நடப்பதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் மா ஜெகதீஸ்வரன் தெரிவித்துள்ளார். வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
முல்லைத்தீவு மாவட்டத்திலே இடம்பெற்ற வட்டுவாகல் பால திறப்பு விழாவின் போது ஜனாதிபதி அவர்கள் விசேடமான முக்கியமான ஒரு விடயத்தை அதிகாரிகளுக்கு குறிப்பிட்டிருந்தார். அதாவது, ஒரு அபிவிருத்தி திட்டமானது ஆரம்பிக்கப்படுவது எவ்வளவு முக்கியமோ அதேபோல் அந்த ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் குறித்த காலப்பகுதியில் நிறைவேற்றப்பட்டு அதே விரைவாக பயனாளிகளுக்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்ற விடயத்தினை இங்கு தெளிவாக அவர் குறிப்பிட்டிருந்தார்.
ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கக்கூடிய இயலுமையுடைய எந்த ஒரு நபருக்கும் கட்சி தலைமைத்துவத்தை வழங்குவதற்கு தயார் என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தவிசாளர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். கொழும்பு டாலி வீதியில் உள்ள சுதந்திர கட்சி தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற எழுபத்தி நான்காவது ஆண்டு நிறைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த நிகழ்வில் தொடர்ந்து உரையாற்றிய நிமல் ஸ்ரீபாலடி சில்வா புதிய குழுக்களுக்கு பொறுப்புகளை கையளிப்பதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் இளைஞர் யுவதிகள் அரசியல் தலைமைத்துவத்தை பொறுப்பேற்க வேண்டும் எனவும் எனக்கு ஜனாதிபதிக்கும் கனவு இல்லை எனவும் ஜனாதிபதியாகும் கனவில் இருப்பவர்கள் சுதந்திர கட்சி தலைமைத்துவத்தை கோருகின்றனர். அவ்வாறானவர்கள் கட்சிக்குள் வந்து ஜனாதிபதியாக கூடிய தகுதி தமக்கிருந்தால் அதனை நிரூபித்தால் பொறுப்பினை வழங்க தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்போது உரையாற்றிய கட்சியின் பொதுச் செயலாளர் துமிந்த திசாநாயக்க, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஏனைய கட்சி உறுப்பினர்களை பழிவாங்கும் செயற்பாடுகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றது என்றும் அந்த பழிவாங்கலுக்குள் தானும் சிக்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். ஐம்பத்தி இரண்டு நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டேன். நாட்டில் செயற்பாட்டில் உள்ள சகல அரசியல் கட்சிகளையும் ஏதேனும் ஒரு வகையில் முடக்க வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். இந்த அடக்குமுறைகளுக்கு எதிராகவே நாம் ஒன்றிணைந்துள்ளோம் என்றார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசு வீட்டை குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. அரச உயர் அதிகாரிகளால் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசாங்கத்தினால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தை அமுல்படுத்த அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மஹிந்த ராஜபக்ஷ தற்போது வசித்து வரும் விஜயராம மாவட்டத்தில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வசித்து வந்தார். அதற்கு முன்னர் பல அமைச்சர்கள் அங்கு வசித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்பின் ஊடாக எமக்கு வழங்கப்பட்டுள்ள அரசியல் உரிமைகளை அரசாங்கம் பலவந்தமாக மீள பெற முற்படுகிறது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திம வீரக்குடி தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், அரசியல் அமைப்பின் ஊடாக எமக்கு வழங்கப்பட்டுள்ள அரசியல் உரிமைகளை அரசாங்கம் பலவந்தமாக மீள பெறுகின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. எனவே இவ்வாறான நிலையை தடுப்பதற்கு ஜனநாயகத்திற்கான வழக்கறிஞர்களின் ஒருமைப்பாடு குழு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளது. கட்சி வேறுபாடின்றி மக்களின் உரிமைகளுக்காக நாம் குரல் கொடுப்போம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். ஆனால் தற்போது அவருக்கு உத்தியோகபூர்வமாக ராஜதந்திர ரீதியிலேயே குறித்த அழைப்பு விடுக்கப்பட்டதாக அந்த பல்கலைக்கழகம் உறுதிப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முப்பத்தி எட்டு பேரிடம் இது தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் மிக முக்கியமாக இந்த அழைப்புதல் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்க குற்றப்புலனாய்வு திணைக்களம் தவறியுள்ளது. இவ்வாறான நிலைமையே இன்று நாட்டில் காணப்படுகின்றது. எவ்வாறு இருப்பினும் சுயாதீன நீதிமன்றத்தால் பிணை வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு பிணை வழங்கப்பட்டாலும் மக்கள் பலத்தை காண்பித்து வழக்கு தீர்ப்பினை பெற்றுக்கொள்ள எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ள போலீஸ் தெரிவித்துள்ளது. ஆனால் நாம் நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்துள்ளோம். அன்று ஐம்பத்தி இரண்டு நாள் அரசாங்கத்தின் போதும் நீதிமன்றத்தால் வரலாற்று முக்கியத்துவம் மிக்க தீர்ப்பு அளிக்கப்பட்டது. அன்று நீதிமன்றத்தில் நூற்றுக்கணக்கான மக்கள் குவிந்தனர். அவ்வாறெனில் அன்றும் மக்கள் பலத்தை காண்பித்து தீர்ப்பு வழங்கப்பட்டது என்று கூறுகின்றனர். அவ்வாறு கூறினால் அது நீதிமன்றத்தை அவமதிப்பதாகும். எனவே இவ்வாறான காரணிகளை கூறி அரசாங்கம் மக்களையும் நீதித்துறையும் ஒடுக்க முற்பட்டால் சட்டத்தரணிகள் என்ற ரீதியில் நாம் அதற்கெதிராக குரல் கொடுப்போம் என்றார். அமெரிக்கா இந்தியாவிற்கு விதித்துள்ள தீர்வை வரி அந்த நாட்டு ஏற்றுமதி பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும், எவ்வாறு இருப்பினும் இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்டு இந்தியாவை மீறி செயற்படுவதை விட இந்தியாவுடன் இணைந்து வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பது எமது அபிவிருத்திக்கு சிறந்ததாகும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அமெரிக்கா இந்தியாவிற்கு விதித்துள்ள தீர்வை வரி அந்த நாட்டு ஏற்றுமதி பொருளாதாரத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும், அது இலங்கையிலும் மறைமுக தாக்கத்தை செலுத்தும். எனவே இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். ஆனால் அரசாங்கத்திடம் அதற்கான திட்டமிடல்கள் இல்லை. தற்போது இலங்கை மின்சார சபை பங்குகளாக பிரிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. எந்த அடிப்படையில் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படவுள்ளன என்பது யாருக்கும் தெரியாது. எந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டாலும் அவை பாவனையாளர்களை பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அரசாங்கத்தின் கீழுள்ள நிறுவனம் என்பதற்காக எதேச்சதிகாரமாக தீர்மானங்களை எடுத்து ஆசியாவில் அதிக மின்கட்டணம் அறவிடப்படும் நாடாக இலங்கை அடையாளப்படுத்தப்பட்டால் போட்டி நிலைமை அற்று போகும். அவ்வாறு போட்டி நிலைமை இல்லாது போகும் பட்சத்தில் அது ஏற்றுமதி துறையையும் பாதிக்கும். எனவே இது தொடர்பில் அரசாங்கம் அவதானம் செலுத்த வேண்டும். மறுபுறம் சுங்க சேவைகள் நவீனமயப்படுத்தப்பட வேண்டும். சுங்க சேவைகளை இந்தியாவின் வளர்ச்சியுடன் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் சுங்கத்தால் கிடைக்கக்கூடிய வருமானத்திலும் வீழ்ச்சி ஏற்படும். இங்கு இந்தியாவை மீறி வர்த்தகத்தில் ஈடுபடுவதை விட இந்தியாவுடன் இணைந்து வர்த்தகத்தை முன்னெடுப்பதே சிறந்ததாகும். உலகிலேயே நான்காவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இந்தியா அபிவிருத்தி அடைந்துள்ளது. எனவே இந்தியாவுடன் இணைந்து பொருளாதார நடவடிக்கைகளை முன்னெடுத்து சென்றால் அது எமது அபிவிருத்தியில் விரைவான வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்றார். முன்னிலை சோசலிச கட்சியின் யக்கல காரியாலயத்தை மக்கள் விடுதலை முன்னணியினர் பலவந்தமாக கைப்பற்றியுள்ளமை வன்மையாக கண்டிக்கத்தக்கது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச அறிக்கை வெளியிட்டுள்ளார். அரச நிர்வாக கட்டமைப்பில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியினர் இவ்வாறான செயற்பாட்டை முன்மாதிரியாக கொண்டு சட்டத்தை கையில் எடுத்தால் அரசியல் அமைப்புடனான சர்வதிகார நிலைமை தோற்றம் பெறும் என்பதை சகல அரசியல் தரப்பினரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதியமைச்சர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவர் உட்பட மேலும் நாற்பது பேர் முன்னிலை சோசலிச கட்சியின் யக்கல பகுதியில் உள்ள கட்சி காரியாலயத்திற்குள் பலவந்தமான முறையில் நுழைந்து காரியாலயத்தை பலவந்தமான முறையில் கைப்பற்றியுள்ளமை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. மக்கள் விடுதலை முன்னணியின் இணை கட்சியாக செயற்பட்ட முன்னிலை சோசலிச கட்சியின் காரியாலயத்தை போலீஸ் மற்றும் அரசு ஆதரவுடன் ஆளும் கட்சியின் உறுப்பினர்கள் பலவந்தமான முறையில் கைப்பற்றியுள்ளமை ஜனநாயகத்தின் தன்மைக்கு பாரியதொரு அச்சுறுத்தலாக அமையும் என்பதும் எமது நிலைப்பாடாகும். போலீசாரும் மக்கள் விடுதலை முன்னணிக்கு சார்பாக செயற்படுகின்றனர். பிறரின் சொத்துக்களை பலவந்தமான முறையில் கைப்பற்றி சொத்தின் உரிமையாளர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டமைக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகள் ஏதும் எடுக்கப்படவில்லை.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று மக்கள் முன்னணி குறிப்பிடுவது பேச்சளவில் மாத்திரமே வரையறுக்கப்பட்டுள்ளது. அரச நிர்வாக கட்டமைப்பில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணியினர் இவ்வாறான செயற்பாட்டை முன்மாதிரியாக கொண்டு சட்டத்தை கையில் எடுத்தால் அரசியல் அமைப்புடனான சர்வாதிகார நிலைமை தோற்றம் பெறும் என்பதை சகல அரசியல் தரப்பினரும் கவனத்தில் கொள்ள வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஜேவிபியின் பழைய முகம் தற்போது மீண்டும் வெளிப்பட ஆரம்பித்துள்ளது. ஜேவிபி என்ற கட்சியை மறைத்து தேசிய மக்கள் சக்தி என்ற போர்வையை நம்பிய இளம் தலைமுறையினர் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்தனர். அத்துடன் புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று உருவாக்கப்படும் என்று நம்பினர். ஆனால் அந்த நம்பிக்கைகளுக்கு அப்பால் ஜேவிபியும் மிகவும் பாரதூரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. வன்முறையை மீண்டும் கைகளில் எடுத்துள்ளனர். பிரதமர் ஹரணி அமரசூரிய இதனை ஏற்றுக்கொள்கின்றாரா? மக்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகள் மீறப்படுகின்றன. சட்டத்தின் பேரில் வன்முறைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். நாட்டில் மீண்டும் ஒருபோதும் வன்முறை கலாச்சாரம் தலை தூக்க கூடாது. தமக்கு சவாலாக இருக்கக்கூடியவர்களை அடக்கு முறைக்கு உட்படுத்துகின்றனர். நாட்டில் ஜனநாயகத்தை இல்லாதொழிப்பதற்கு பாதாள உலக குழுவினர் பயன்படுத்தப்படுகின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் பாதாள உலக குழுவினர் அரசியல் கட்சி அலுவலகங்களுக்கு சென்று பலவந்தமாக அவர்களது சொத்துக்களை கைப்பற்றுகின்றனர். கடந்த ஆட்சியாளர்கள் அனைவரும் கள்வர்கள் என கூறிய தேசிய மக்கள் சக்தியினர் தான் இன்று இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றனர். எதிர்கட்சிகள் ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் என்றார். தமது கட்சி காரியாலயத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலுக்கு எதிராக நீதிமன்றம் செல்வோம் என முன்னிலை சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ தெரிவித்துள்ளார். முன்னிலை சோசலிச கட்சி கொழும்பில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கம்பகா ஜக்கலையில் அமைந்துள்ள எமது அரசியல் காரியாலயத்தை இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டிலிருந்து நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அவ்வாறான நிலையில் புதன்கிழமை காலை மக்கள் விடுதலை முன்னணி உறுப்பினர்கள் சிலர் எமது கட்சி காரியாலயத்திற்குள் பலவந்தமாக நுழைந்து அங்கிருந்து எமது உறுப்பினர்களை தாக்கி வெளியில் தள்ளியுள்ளனர். இந்த சம்பவங்கள் அனைத்தையும் அங்கிருந்த எமது உறுப்பினர்கள் ஒளிப்பதிவு செய்திருந்தனர். ஆனால் இவர்கள் கட்சி காரியாலயத்திற்குள் இருந்த அனைவரது தொலைபேசிகளையும் அபகரித்துக் கொண்டு குறித்த ஒளிப்பதிவுகளை அளித்துள்ளனர். இதுதான் அவர்களின் மறுமலர்ச்சி என கேட்கின்றோம். அதே நேரம் கட்சி அலுவலகத்தில் கல்வி கற்றுக்கொண்டிருந்த உயர்கல்வி மாணவர்கள் இரண்டு பேரின் கையடக்க தொலைபேசி, மடிக்கணினி போன்ற விடயங்களையும் கடத்தி சென்றுள்ளனர். அதனால் அங்கே திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இத்துடன் இந்த கட்சி காரியாலயம் தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பொன்று இருக்குமாயின் அதனை காட்டுப்படுமாறு அத்துடன் இந்த கட்சி காரியாலயம் தொடர்பில் நீதிமன்ற தீர்ப்பொன்று இருக்குமாயின் அதனை காட்டுமாறு தெரிவிக்கின்றோம். இந்த இடத்தில் அவர்களை எடுத்துக் கொள்வதற்காக நீதிமன்றத்தினால் எந்த தீர்வையும் வழங்கியவில்லை. மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இன்று நீதிமன்ற அதிகாரத்தை அவரின் தேவைக்கு பயன்படுத்துகின்றார். அதனால் இடம்பெற்ற இந்த சம்பவத்திற்காக நாங்கள் நீதிமன்றம் செல்வோம். அதே நேரம் தற்போது இந்த பகுதியில் போலீசார் நிறுத்தப்படும் வீதி தடைகளை ஏற்படுத்தியும் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது.
அரசு அதிகாரத்தை பயன்படுத்திய இவர்கள் இவ்வாறு செயற்பட்டு வருகின்றனர். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகம் அமைந்துள்ள ஸ்ரீகொத் காணி மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் மத்திய செயற்குழு உறுப்பினர் சாந்த பண்டாரவிற்குரியதாகும். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கொலை செய்யப்பட்டார். அவருக்குரிய காணியை ஜே ஆர் ஜெயவர்தனவில் பறித்துக் கொண்டு பின்னர் ஸ்ரீகொத்தாவை அமைத்தனர். இதனால் மக்கள் விடுதலை முன்னணிக்கும் முதுகெலும்பு இருக்குமானால் ஸ்ரீகொத்த காணியை மீள எடுத்து காட்டுமாறு கூறுகின்றனர். மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனிய மணல் அகழ்வு ஆகியவற்றிற்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று முப்பத்தி மூன்றாவது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் மன்னார் புனித செபஸ்தியார் பேராலய பங்கு சபை மற்றும் பங்கு மக்கள் கலந்து கொண்டு ஆதரவு தெரிவித்துள்ளனர். மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இன்றைய தினம் முப்பத்தி மூன்றாவது நாளாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் இளையோர் மற்றும் மக்கள் இணைந்து குறித்த போராட்டத்தை சுழற்சி முறையில் முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த போராட்டத்திற்கு நாளாந்தம் பல்வேறு கிராம மக்கள், வர்த்தகர்கள், பொது அமைப்புகள் என அனைத்து தரப்பினரும் ஆதரவு வழங்கி வருகின்றனர். இந்த நிலையிலேயே முப்பத்தி மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்படும் குறித்த போராட்டத்திற்கு புனித செபஸ்தியார் பேராலய பங்கு சபை மற்றும் பங்கு மக்கள் பங்கேற்று தமது ஆதரவை வழங்கியுள்ளனர். இதன்போது மன்னார் பிரஜைகள் குழுவின் தலைவர் அருட்தந்தை எக்ஸ் மார்க்கஸ் அடிகளார், புனித செபஸ்தியார் பேராலய பங்கு தந்தை அருட்தந்தை கிறிஸ்து நாயகம் அடிகளார், மன்னார் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை தமிழ் நேசன் அடிகளார், அருட்தந்தை விக்டர் சோசையடிகளார், அருட்தந்தையர்கள், அருட் சகோதரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனிய மணலகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். போராட்டத்தை தொடர்ந்து மன்னார் நகர சுற்றுவட்டத்தில் இருந்து ஊர்வலமாக மன்னார் மாவட்ட செயலகம் வரை மீண்டும் மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியை சென்றடைந்தனர்.
கனியமண் அகழ்வு தொடர்பான சில வாக்குறுதிகளை அவர்கள் தந்திருக்கின்றார்கள். அந்த முயற்சி, அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாது என்ற அந்த வாக்குறுதியை தந்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த காற்றாலை தொடர்பாக அவர்கள் எந்த விதமான வாக்குறுதிகளையும் இதுவரை தரவில்லை. பல மட்டத்திலே பல தடவைகள் நாங்கள் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இருக்கின்றோம். ஆகவே எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே தெரிவு, எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழிமுறை இந்த போராட்டம், மக்கள் போராட்டம், வெகுஜன போராட்டம். அதைத்தான் நாங்கள் இப்பொழுது தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்றோம். ஆகவே இந்த போராட்டத்திற்கு மன்னாரில் இருக்கக்கூடிய எல்லா மக்களும் இன மத வேறுபாடுகளை கடந்து அனைத்து சமய சமூக கிராம மக்களும் ஒன்றிணைய வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை நாங்கள் இந்த வேளையிலே விடுக்கின்றோம்.
யாழ் மாவட்டத்தில் அரசாங்க வீட்டு திட்டத்தை வழங்குவது தொடர்பான கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் மாதிரி கிராமங்களில் அமைக்கப்படவுள்ள மூவாயிரத்து எண்ணூறு வீடுகளுக்குமான நிதி ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் அதற்கான வேலை திட்டங்களை இரண்டு வருடங்களுக்குள் பூர்த்தி செய்ய முடியும் என வீடமைப்பு பிரதியமைச்சர் டி வி சரத் தெரிவித்துள்ளார். அத்துடன் மின்சார வசதிகளை ஏற்படுத்துதல், கிணறுகளை அமைத்துக் கொடுத்தல் உள்ளிட்ட வேலை திட்டங்களும் இதனுள் உள்ளடக்கப்பட உள்ளதாக பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதற்காக யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நெடுந்தீவு உள்ளிட்ட தீவகங்களுக்கு வீடுகளுக்கு தேவையான கல், மணல் போன்றவற்றை ஏற்றி செல்பவர்கள் தொடர்பாகவும் அதில் ஏற்படும் போக்குவரத்து செலவினங்களை குறைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் நிகழ்வில் தலைமை தாங்கிய கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் மற்றும் பிரதேச செயலாளர்கள், வீடமைப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
வணக்கம். இன்று யாழ்ப்பாணத்தில் விசேஷ யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கின்றார் நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி சரத் அவர்கள். அவருடைய தலைமையின் கீழ் அவருடைய பணிப்பாளர்கள், செயலாளர்கள் அனைவரும் இங்கு வருகை தந்திருந்தார்கள். வருகை தந்து இன்றைக்கு மீள்குடியேற்ற அமைச்சு அல்லது வீடமைப்பு அமைச்சின் கீழ் ஒதுக்கப்பட்டிருக்கின்ற நிதி தொடர்பாக ஒரு முன்னேற்ற அறிக்கைகள் எப்படி, அவை எவ்வாறு நடைபெறுகின்றது என்பதை பற்றி ஆராய்ந்து அதற்கான நடவடிக்கைகள் மேலதிகமான கொடுப்பனவுகள் எதுவும் தேவையாக இருக்குமாக இருந்தால் அவைகளையும் செய்வதை நோக்கமாக கொண்டுதான் இந்த விஜயத்தை மேற்கொண்டார்கள். நேற்று நாள் முழுவதும் <clears throat> விசேடமாக கிளிநொச்சி மாவட்டத்தில் இவ்வாறான கலந்து கொண்டு அந்த கள விஜயங்களை மேற்கொண்டு அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை நேரடியாக சென்று பார்த்து அதற்குகளுக்கான நடவடிக்கைகளையும் எடுத்து வருகின்றார். அதே போன்றும் இன்றும் கூட விசேடமாக இன்றைக்கு இந்த எங்களுடைய அமைச்சின் கீழ், அதாவது இந்த நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சின் கீழ் மாத்திரம் ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஒம்பது மில்லியன் ரூபாய், ஆயிரத்தி முந்நூறு மில்லியன் ரூபாய் இந்த ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதில் வீடமைப்புக்காக எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வீடுகள் புனரமைப்பதற்கான வேலைக்கு நூற்றி எண்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மின்சார இணைப்பு அல்லது நீர் இணைப்பு, அடுத்து கிணறுகளை சுத்தப்படுத்துகின்ற வேலை, மின்சார இணைப்பு, அதே போன்று ச- சனசமூக நிலையங்களுக்கான அஹ், காணி கொள்வனவு போன்ற செயற்பாடுகளுக்கு ஆயிரத்தி நானூறு மில்லியன் ரூபாய் கூட அஹ், ஒன்று தசம் நாலு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது.
மன்னார் நகர்ப்பகுதியில் நீண்ட நாட்களாக உரிய அனுமதியின்றி சுகாதார சீர்கேட்டுடன் இயங்கிய உணவகம் ஒன்று மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரிகள் பணிமனை சுகாதார உத்தியோகத்தர்களினால் சுற்றி வளைக்கப்பட்டு சீல் வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பள்ளிமுனை பிரதான வீதியில் அமைந்திருந்த குறித்த உணவகம் உரிய முறையில் பதிவு செய்யப்படாமல் அசுத்தமாக உணவுகள் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் மன்னார் பொது சுகாதார வைத்திய அதிகாரியின் ஒத்துழைப்புடன் பொது சுகாதார உத்தியோகத்தர்களினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அகற்றப்பட்டது. குறித்த உணவகத்தின் கழிவுநீர் வெளியேற்றப்படாமல் புழுக்கள் இலையான் உருவாகியுள்ளமையும் அதே நேரம் ஆரோக்கியமற்ற விதமாக உணவுகள் தயாரிக்கப்படுகின்றமையும் கையுறை தலையுறை பயன்படுத்தாமல் உணவுப் பொருட்கள் பாதுகாப்பற்ற முறையில் களஞ்சியப்படுத்தப்பட்டிருந்தமையும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் குறித்த உணவகத்திற்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. குறித்த உணவகத்தின் உரிமையாளர் மீது பல்வேறு பிரிவுகளில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை துர்க்கையம்மனுக்கு இன்று தேர் உற்சவம் இடம்பெற்றது. பஞ்சகோபுரங்களை கொண்ட தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் மகோத்சவ திருவிழாவில் இன்று காலையில் இருந்து அம்பாளுக்கு விசேட அபிஷேகங்கள் ஆராதனைகள் நடைபெற்றன. வசந்த மண்டபத்தில் விநாயக பெருமான், துர்க்கை அம்மன், முருகப்பெருமான் ஆகியோருக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வசந்த மண்டபத்திலிருந்து வெளிவீதி எழுந்தருளி தேரில் ஆரோகணித்து மங்கள வாத்தியங்கள் முழங்க பிராமண ஆச்சாரியர்களின் வேத மந்திரங்கள் ஒலிக்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ரத உற்சவம் இனிதே நடைபெற்றது. பன்னிரண்டு நாட்களை கொண்ட இவ்வாலய மகோத்சவத்தில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமான மகோத்சவத்தில் பத்து நாட்கள் சிறப்பான திருவிழாக்கள் தினமும் சிறப்பாக நடைபெற்ற நிலையில் பதினோராவது நாளாக இன்று ரத உற்சவமும் நாளை பன்னிரெண்டாம் நாள் திருவிழாவாக தீர்த்த உற்சவமும் சிறப்பாக நடைபெறவுள்ளது. வடமத்திய நைஜீரியாவில் எண்பது பேரை ஏற்றிச் சென்ற படகு மூழ்கியதில் அறுபது பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த படகு விபத்தில் பதினைந்திற்கும் மேற்பட்டோர் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் சிலர் தேடப்பட்டு வருவதாகவும் அந்த நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடமத்திய நைஜீரியாவின் மாலாலி மாவட்டத்தில் உள்ள துங்கன் சுலேவிலிருந்து துர்காவிற்கு சென்ற படகு ஒன்றை விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த படகு அதிக சுமையுடன் இருந்ததால் மரம் ஒன்றின் அடிப்பகுதியில் மோதி கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் ஒரு ஒப்பந்தத்திற்கு உடன்படவில்லை என்றால் ரஷ்யா தமது அனைத்து நோக்கங்களையும் அடையும் வகையில் போராட தயாராக இருப்பதாக ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரித்துள்ளார்.
அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பிற்கும் அமெரிக்க ஆதிக்கம் செலுத்தும் உலக ஒழுங்கிற்கும் சவாலாக கருதப்படும் சீனாவில் நடைபெற்ற பாரிய ராணுவ அணிவகுப்பில் கலந்து கொண்டதன் பின்னர் அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளார். இந்த நிலையில் உக்ரைனின் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை சந்திப்பதற்கான சாத்தியத்தை தாம் ஒருபோதும் நிராகரிக்கவில்லை. எனினும் அதில் ஏதேனும் அர்த்தமுள்ளதா என்பதை பார்க்க வேண்டும் என்று ரஷ்ய ஜனாதிபதி புட்டின் குறிப்பிட்டுள்ளார். ஜெலன்ஸ்கி எப்போதும் மாஸ்கோவிற்கு வந்து தம்மை சந்திக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை உக்ரைன் போர் தொடர்பில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினிடமிருந்து இதுவரை தமக்கு எந்த செய்தியும் வரவில்லை என்றும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் அவர் இன்று உக்ரைனிய ஜனாதிபதியுடன் தொலைபேசி கலந்துரையாடல் ஒன்றில் ஈடுபட உள்ளதாகவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது.